வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவீழிமிழலை முருகனுக்கு அரோகரா. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணோம். இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். எருவாய் கருவாய் தனிலே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய் இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காயன ஓத அருள் தாராய் முருகா என ஓதரமோதடியார் முடிமேல் இணைதாள் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோவெனவே முதுசூருரமேல் விடும் வேலா திருமால் பிரமாவறியாதவர் சீர் சிறுவா திருமால் மருகோனே. செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் செழுமாமதில் சேரழகார் பொழில் சூழ் திருவீழியில் வாழ் பெருமாளே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே அவமாய் அழியாதே ஒரு கால் முருகா பரமா குமரா உயிர்காவென ஓத அருள் தாராய். இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநில மீதில் எளியனும் வாழ நமது முன்னோடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.